இந்த வீடியோவில் சிலப்பதிகாரத்திலேருந்து தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் previous year question பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலஞ்சு பகுதிகளாக பார்ப்போம். நூல் பற்றிய வினாக்கள், சிலப்பதிகாரத்துலேருந்து நூல் பற்றிய வினாக்கள் எக்ஸாமில் எப்படி கேட்டுறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஆசிரியர் பற்றிய வினாக்கள், சிலப்பதிகார ஆசிரியர் சம்மந்தப்பட்ட வினாக்கள் எக்ஸாமில் எப்படி கேட்டுறாங்கன்னு பார்ப்போம். அதே மாதிரி கண்ணகி மற்றும் கோவலன் கதை, கதை மாந்தர்கள் பற்றிய வினாக்கள், பாடலடி, சிலப்பதிகார பாடலடி கொடுத்து எப்படி வினாக்கள் கேட்பாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நூல் பற்றிய வினாக்கள். சிலப்பதிகாரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகி வரலாற்றை முதன்மைப்படுத்துவதால் குடிமக்கள் காப்பியம் எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து இரண்டாவது வினா பாருங்கள், இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல்கள். இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. ஸோ இரண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும். சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கோவலன் கண்ணகி வருவாங்க. கோவலன் கண்ணகி விட்டு பிரிந்து போய் மாதவி கோவலன். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தை மணிமேகலை. ஸோ இரண்டும் தொடர்புடையதுனால இரட்டை காப்பியங்கள். அடுத்து மூன்றாவது வினா பாருங்கள், சிலப்பதிகாரம் எத்தனை காதைகளை கொண்டது? சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 30 காதைகளை கொண்டது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 காண்டம் இருக்கும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஸோ அதே மாதிரி காதைகள் பார்த்தீங்கன்னா 30 காதைகள் இருக்கும். அடுத்து என்ன பாருங்கள், உரையிடையிட்ட பாட்டுடை செயல் என வழங்கப்பெறும் நூல் எது? ஸோ உரையிடையிட்ட பாட்டுடை செயல் இதுவும் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான் வரும். சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர் தான் உரையிடையிட்ட பாட்டுடை செயல். அடுத்து என்ன பாருங்கள், ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல். ஒற்றுமை காப்பியம் கேட்டாலும் சிலப்பதிகாரம் தான். சேர, சோழ, பாண்டிய. ஸோ அந்த மூன்று பேரையும் பார்த்தீங்கன்னா மூன்று அரசுலையும் பார்த்தீங்கன்னா சேர மன்னர். ஸோ அவர் இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா ஒற்றுமைப்படுத்தி பாடியிருப்பார். அதனால் ஒற்றுமை காப்பியம் எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து என்ன பாருங்கள், ஆறாவது வினா, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாய் தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைந்த நூல் குடிமக்கள் காப்பியம், குடிமக்கள் வரலாறு. ஸோ இந்த கோவலன் கண்ணகி வரலாறு தான் குடிமக்கள் வரலாறு. அதுவே ஆதி காப்பியமாய் தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைந்த நூல் எதுன்னு கேட்டாலும் நமக்கு சிலப்பதிகாரம் தான் வரும். அடுத்து என்ன பாருங்கள், ஏழாவது வினா, சிலப்பதிகாரம் டேஸ் காப்பியம் என அழைக்கப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சமண காப்பியம். ரீசன் பார்த்தீங்கன்னா சமண மத கலப்பு கொஞ்சம் இருக்கும். ஸோ ஆசிரியர் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா சமண மதத்தை சார்ந்தவர். ஆசிரியர் இளங்கோவடிகள் சமண மதத்தை சார்ந்தவர். அதே மாதிரி சீத்தலை சாத்தனார், மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனார் பார்த்தீங்கன்னா பௌத்த மதம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ அந்த சேர நாட்டில் இருப்பார். ஸோ சிலப்பதிகாரம் சமண காப்பியம். அடுத்து என்ன பாருங்கள், எட்டாவது வினா, தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். தமிழ் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் தான். அடுத்து ஒன்பதாவது வினா, திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் சிலப்பதிகாரம். அடுத்து பத்தாவது வினா பாருங்க, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார்.
அடுத்து என்ன பாருங்கள், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மைக்கு சொந்தமான நூல் சிலப்பதிகாரம் தான். அரசியல் பிழைத்தோருக்கு ஸோ மூன்று உண்மைகளை பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஒரு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பார்த்தீங்கன்னா உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊற்றும். ஸோ இந்த மூன்று கூற்றுகள் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்த டாபிக் அடுத்து பாருங்கள், ஆசிரியர் பற்றிய வினாக்கள். முதல் வினா பாருங்கள், நாட்டுதும் யாமூர் பாடுடை செயல் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? நாட்டுதும் யாமூர் பாடுடை செயல். ஸோ தான் இளங்கோவடிகள் தான் பாடத் தொடங்கியிருப்பார். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கதையை பார்த்தீங்கன்னா சீத்தலை தான் சொல்லியிருப்பார், இளங்கோவடிகளை சொல்லியிருப்பார். அடிகள் நீரே அருளுக. ஸோ அந்த கதை ஃபுல்லாக சொல்லி திருவஞ்சைக்களம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணகி சிலை கீழே அந்த கதையை ஃபுல்லாக சொல்லியிருப்பார். சொல்லிவிட்டு அடிகள் நீரே அருளுகன்னு சீத்தலை சாத்தனார் மென்ஷன் பண்ணியிருப்பார். அவர் சொன்னதுக்கப்புறம் இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா நாட்டுதும் யாமோர் பாடுடை செய்யுள் ஸோ என சொல்லி பாடத் தொடங்கியிருப்பார் இளங்கோவடிகள். அடுத்து சிலப்பதிகாரம் ஆசிரியர் கேட்டாங்க இளங்கோவடிகள் நமக்கு தெரியும். தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் பாராட்ட பெற்றவர் என்று இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர் யாருன்னு கேட்டாங்க, சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர் சீதை சாத்தனார். ஸோ தண்டமிழ் பார்த்தீங்கன்னா மூணு சிறப்பு பெயர்கள் மென்ஷன் பண்ணியிருப்பார் இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன். ஸோ இந்த மூன்று சிறப்பு பெயர்களும் யார் கொடுத்துருப்பார்னா சீதை சாத்தனார் கொடுத்துருப்பாரு. அடுத்து பாருங்கள், அடிகள் நிறைய அருளுக. ஸோ இது சொன்னவரும் சீதை சாத்தனார் தான் இது சொல்லியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா நாட்டுவதும் யாமோடு பாட்டு செய்யுள் ஸோ சொல்லி பாட தொடங்கியிருப்பார். அடுத்து என்ன பாருங்கள், இளங்கோவடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர்? இளங்கோவடிகள் பார்த்தீங்கன்னா சேர மரபை சேர்ந்தவர். சேர மரபை சேர்ந்திருந்தாலும் சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று அரசர்களுமே ஒற்றுமைப்படுத்தி பாடியிருப்பார். சோழ, பாண்டிய, சேர. ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமைப்படுத்தி பாடியிருப்பார். ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா இது சிறப்பு பேர் பார்த்தீங்கன்னா மூவேந்தர் காப்பியம்னு சொல்லுவாங்க. ஸோ மூன்று அரசர்களையும் ஒற்றுமைப்படுத்தி பாடினதுனால ஒற்றுமை காப்பியம், சேர மூவேந்தர் காப்பியம். ஸோ இந்த ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்கும். அடுத்து என்ன பாருங்கள், தண்டமிழ் ஆசான் யார்? யார் அவ்வாறு பாராட்டியது? தண்டமிழ் ஆசான் யார்? யார் அவரது பாராட்டியது? ஸோ சீத்தல் சாத்தனார் தண்டமிழ் ஆசான். ஸோ பாராட்டியது பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். அடுத்து பாருங்கள், கண்ணகி மற்றும் கோவலன் மற்ற கதை மாந்தர்கள் பற்றிய வினாக்கள். கண்ணகி மற்றும் கோவலன் மற்ற கதை மாந்தர்கள் பற்றிய வினாக்கள். இதில் ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம். கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் கோவலன் கொலைக்களப்பட்ட இடம் தான் கோவலன் பொட்டல். ஸோ ஒரு கொல்லப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா மதுரை வரும். அடுத்து என்ன பாருங்கள், கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்? கோவலன் கண்ணகி மதுரையில் மாதரி. ஸோ இந்த ஆயர்குலம் மூதாட்டி. ஸோ அவங்கள்ட்ட தான் பார்த்தீங்கன்னா அவங்க அடைக்கலம் புகுந்திருப்பாங்க. அடுத்து என்ன பாருங்கள், முற்பிறவியில் பரதன் என்ற பெயருடன் வாழ்ந்த கோவலன் யாரை கொலை செய்தான்? முற்பிறவியில் பரதன் என்ற பெயருடன் வாழ்ந்த கோவலன் சங்கமன் என்ற நபரை பார்த்தீங்கன்னா கொலை செய்திருப்பார். அடுத்து பாருங்கள், பாடலடி வினாக்கள். பாடலடியிலேருந்து எப்படி வினாக்கள் கேட்பாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், அல்லலுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லலூர் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இப்பாடலடிகள் இடம்பெறும் நூல் கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், பக்ரூயி ஆற்றுடன் பன்மனை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல. ஸோ என்ற வரியில் இடம்பெறும் நூல் கேட்டாலும் சிலப்பதிகாரம் தான் நமக்கு வரும்.
என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அடுத்து பாருங்கள் மூணாவது பாயிண்ட், எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் கேட்டாலும் சிலப்பதிகாரம். ஸோ இந்த பாடல் லைன் மட்டும் பார்த்துங்க, எக்ஸாம் லைன் கேட்டிருக்காங்க. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள், என்காட் சிலம்புடை சிலம்பு மணியுடை அரியே. இவ்வடியில் மணி என்பது எதனை குறிக்கும்? ஸோ இது பார்த்தீங்கன்னா மாணிக்கத்தை குறிக்கும். ஸோ இந்த பாண்டிமா தேவி பார்த்தீங்கன்னா முத்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவங்க காட் சிலம்பு முத்து. ஸோ இவங்க காட் சிலம்பு பார்த்தீங்கன்னா மணி என்பது மாணிக்கம். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்கள், காதற் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பேனே ஈதொன்று. இவ்வடிகள் இடம்பெற்றும் நூல் சிலப்பதிகாரம். அடுத்து ஆறாவது வினா பாருங்கள், முல்லையும் குறிஞ்சியும் முறைமையிற் திரிந்து நல்லிழல் பிழந்து நடுங்குதுயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்துள்ள நூல். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்து பாருங்கள், மற்ற வினாக்கள்னு ஒரு 2 வினாக்கள் மட்டும் இருக்குது, இப்படி பார்த்துங்க. வையை நாடவன். ஸோ வையையார் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஓடுது. வையை நாடவன் என்பவர் பாண்டியன், பாண்டிய மன்னன். பழியில்லா மன்னன் யார் எது போற்றும்படி வாழ்வான்? பழியில்லா மன்னன் பார்த்தீங்கன்னா நுண்ணிய நூல்கள் பல போற்றும்படி வாழ்வான்.